Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம துலாம் ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள், அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, சவால்கள் என்ன, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் அவங்களோட guidance blessings என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரீடிங் போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. லைக் மட்டும் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்மளோட சேனலுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஓகேவா? அப்புறம் இந்த ரீடிங் பார்த்துட்டு ரீடிங் எண்டில் வந்து நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இது ரெசனேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்புறம் நம்மளோட யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதம் அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களுக்கான சவால்கள். இந்த ரீடிங் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் ஒரு பவர், இதுக்கு முன்னாடி சொல்கிறேன், ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜியில் இருந்திருப்பீங்க. நீங்கள் எதையுமே சாதிக்கக்கூடிய பர்சன். உங்கள் நீங்கள் வந்து you are a creator. ஓகேவா? பட் இப்போ எப்படி இருக்கீங்க? இப்போ இப்போ எப்படி இருக்கீங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். நீங்கள் எந்த நீங்கள் எ எப்படிப்பட்ட பர்சன், ஒரு எனர்ஜெட்டிக்கான பர்சன். எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் எது எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு லா ஒரு அதை வந்து உங்களோட உங்களோட வசமாக்குவீங்க அதை. ஓகேவா? நீங்கள் அந்த மாதிரி திறமை உள்ள பர்சன். ஒரு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு அதான் எள்ளுன்னா எண்ணெயை நிற்பீங்க, அந்த மாதிரி இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ரொம்ப மென்டல் டிப்ரெஷனில் ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாமல் ரொம்ப இல்னஸ். ஒரு சிலர் வந்து ஹாஸ்பிட்டல் விசிட் அந்த மாதிரிலாம் கூட போயிட்டு வந்திருப்பீங்க. ஓகேவா? ஏதாவது ஒரு பெரிய, அதாவது உங்களுக்கு என் எப்படின்னா நர்வஸ் சம்மந்தமான, ஓகேவா, பிரெயின் டிப்ரெஷன் காமிச்சிச்சு. ஓகேவா? பிரெயின் ப்ராப்ளம் அந்த மாதிரி கொஞ்சம் காமிக்குது. ரெண்டாவது நர்வஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த கை காலில் ஏதோ ஒரு பிரச்சனைகள், அதில் இருந்து கண்டிப்பாக கணுக்கால் மூட்டு வலி அந்த மாதிரி இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும் உங்களுக்கு. ரொன் ரெண்டாவது நீங்கள் டிசிஷன் மேக்கிங் ஒரு இப்போ வந்து நீங்கள் எதுவுமே பர்ஃபெக்ஷனாக செஞ்சு முடிக்கிறது கிடையாது. இப்போ எப்படி இருக்கீங்க தெரியுமா? இப்போ ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்த நீங்கள் இப்போ வந்து எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படி சொல்லி விவேக் ஒரு ஜோக் சொல்லுவார் பார்த்தீங்களா, அது மாதிரி ஆயிட்டீங்க. ஏன் கைஸ் ரொம்ப இப்போ இப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணுறதே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை கூட உங்களோட அன்றாட டியூட்டியை கூட என்ன பண்ணிடுறீங்கன்னா போஸ்ட்மார்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், இப்போ கொஞ்சம் நம்ம சிக்காக இருக்கோம் அப்படி சொல்லிட்டு நீங்களே அப்படி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஓகேவா? கரெக்டாக எத்தனை பேருக்கு ரெசனேட் ஆச்சு அப்படி சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நர்வஸ் சிஸ்டம் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, மூட்டு வலி, அப்புறமா shoulder pain, left hand side shoulder pain அதிகமாக இருக்கும்.
இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு. ஸோ பிரைன் அந்த பக்கம் அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் பிரைனில் கூட கொஞ்சம் உங்களுக்கு அந்த பெயின் கொஞ்சம் அதிகமாக தெரியும். அந்த அந்த கழுத்து பக்கம் உங்களுக்கு அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் கழுத்து, ஓகேவா? கொஞ்சம் அதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இமீடியட்டாக உங்களை வந்து கவனிச்சுக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து நான் என்ன சொல்வேன்னா, நான் வந்து ஃப்ளவர் தெரப்பிஸ்ட்டு, அப்புறம் வந்து ரேக்கி மாஸ்டர்ன்றனால மோஸ்ட் ஆஃப் நான் வந்து ஹாஸ்பிட்டல் விசிட்டை வந்து கம்மி பண்ணிடுவேன். கம்மி பண்ண நான் எப்படி தான் இருக்கேன் அது மாதிரி தான் என்னோடய என்னோட இந்த சேனல் பார்க்குற என்னோடய வியூவர்ஸ்க்கும் நான் சொல்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், நம்மலாம் ஒரு ஃபேமிலி, ஓகேயா? நம்ம ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓ மேடம் இப்படி சொல்லிட்டாங்களே நம்ம போய் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்குவோம், அது வந்து மோஸ்ட் ஆஃப் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா ரொம்ப முடியல, ஒரு ஒரு எமர்ஜென்சின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மோஸ்ட் ஆஃப் இந்த மாதிரி வந்து உங்களோட சிஸ்டம் ப்ராப்ளம் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து உங்களை ஹீல் பண்ணிக்கிட்டீங்கனாலே சரியாயிடுவீங்க. ஏன்னா இந்த இன் இன்றைக்கி வந்து துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மென்டல் டிப்ரெஷன் தான் அதிகமாக தெரியுது. அதனால தான் உங்களோட நர்வஸ் சிஸ்டம்ஸ், உங்களுக்கு அந்த மூட்டு ஜாயிண்ட்டு, அப்புறம் இந்த left hand side shoulder problem இதெல்லாம் காமிக்குது, ஓகேங்களா? அடிக்கடி நீங்கள் வந்து ரொம்ப சிக்காகி படுக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஏதாவது வேறு ஏதாவது வந்து ஈவில் ஐ நெகட்டிவ் எனர்ஜி இருக்கான்னு பார்க்கணும், ஓகேவா? அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனக்கு அது மாதிரி ரெசனேட் ஆகுது, அதனால் சொல்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதிலேருந்து இந்த இந்த மாதம் வெளியே வர போகிறீங்க. உங்களுக்கான வேலைகளில் நீங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க. ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடு அதாவது இந்த மாதிரி ஒரு மென்டல் டிப்ரெஷன்னால் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறத நிறுத்திட்டீங்க. அதனால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுங்க, உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ தான் நான் சொன்னேன்ல, நீங்கள் ஒரு வேலைக்காக இருந்தாலும் சரி, அது வந்து உடம்பு நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்காம போனதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து ஃபைனான்ஷியலாகவும் கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஃபைனான்ஷியல் அந்த இது க்ரோத் எல்லாமே இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் கைஸ். நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையை தொடர்ந்து நல்லா ஒரு எனர்ஜெட்டிக்காக பண்ணுங்கள். ஃபஸ்ட் இருந்த அந்த ஒரு சூப்பர் ஹீரோவாக மாறுங்க, சூப்பர் சூப்பர் ஹீரோயினாக மாறுங்க, ஓகேவா? சரி, அது மாதிரி நீங்கள் மாறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஏன் நீங்கள் வந்து லேகாக இருக்கீங்கன்றது நான் சொல்லிகிட்ருக்கேன். இன்னும் ஃபர்தராக டீட்டெயில் பார்க்கலாம். வேறு ஏதாவது காரணம் இருக்கா, இந்த மென்டல் டிப்ரெஷன் அதாவது அதுதான் கா காரணமாக இல்லை வேறு என்ன காரணம் அப்படின்ட்டு. ஒரு சிலர் நல்லா அந்த அடுத்த கட்டம் போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபைனான்ஷியலாக நல்லா உங்கள் வேலையில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, ஆனாலும் உங்களோட ஹெல்த் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து ஃபைவ் சக்ராஸ் இம்பேலன்ஸில் இருக்குது, ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி நர்வஸ் சிஸ்டம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு கண் சம்மந்தமான ப்ராப்ளம் இருக்குது. அந்த அது வந்து உங்களுக்கு இந்த அதாவது இந்த இது இருக்கிறதுனால மேபி இவ்வளோ இல்னஸ், மெ மென்டல் டிப்ரெஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அதில் ரிஃப்ளெக்ட் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த சக்ஸஸ் இருக்குது கைஸ். உங்களுக்கான ஒரு ப்ரப்போசல் வரப்போகுது இந்த மாதம். இது வந்து இது ஒரு ஏன்னா மோஸ்ட் ஆஃப் இதை எடுக்கும் போது எல்லாருக்குமே இந்த இந்த ரீடிங் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் இந்த லேகிங்கில் இருக்கீங்க. இதை சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ப்ரப்போசல் இருக்குது. திருமணத்துக்கான அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு லவ்வர்ஸ், இப்போ நீங்கள் லவ்வர்ஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான அந்த பாண்டிங் சப்போர்ட் நல்லாயிருக்கும். உங்களோட அதாவது உங் உங்களோட பர்சன் வந்து உங்ககிட்ட ரொம்ப வந்து உங்களுக்கான அந்த சப்போர்ட் வந்து லைஃப் டைம் கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டான ஒரு லைஃப் பார்ட்னர் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைய சான்சஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சக்ஸஸை. ஓகேவா? ஸோ உங்களுக்காக வரக்கூடியவங்க வந்து மீனம், கடகம், அப்புறம் வந்து விருச்சிகம், இந்த மூணு ராசிக்காரங்களில் ஒருத்தங்களாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த ராசியும் இருக்குது. அப்புறம் வந்து சிம்மம், தனுஷ், மேஷம், இந்த மூணு ராசி, டோட்டலாக ஆறு ராசி. ஓகேவா? இந்த ராசிக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட், அந்த ஃபே அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அவங்கக்கிட்ட. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க? கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது கைஸ் உங்களுக்கு. ஒரு நல்ல வெல் செட்டில்டான ஒரு நல்ல, அதாவது உங்களோட அந்த க்ரோத் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து உங்களோட இந்த ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து உங்கள் ஃபேமிலிக்கே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்களால் உங் உங்களை சுற்றி இருக்க உங்கள் ஃபேமிலியும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகேவா? ஒரு சிலர் குலதெய்வ வழிபாடு அந்த மாதிரிலாம் இந்த மாதத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா அமாவாசை வருதுன்னு நினைக்கிறேன், அந்த புரட்டாசி அமாவாசை சம்திங், அது ஆ அந்த டைமில் கூட நீங்கள் அதை அந்த மாதிரியான ஒரு மூதாதையர் வழிபாடு பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஓகேவா? அப்புறம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கான நீங்கள் எப்படிப்பட்ட பர்சன் சொன்னேன்ல பிகினிங்லேயே நான், நீ நீங்கள் வந்து your a magician. ஓகேவா? நீங்கள் எதையாவது அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவீங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு சக்ஸஸிவாக பண்ணி பண்ணுவீங்க. அந்த மாதிரி பர்சன் நீங்கள். ஸோ உங் உங் உங்களோட அந்த ஒரிஜினாலிட்டி இந்த மாதம் வெளிப்படும். நீங்கள் யார் அப்படிங்கிறத இந்த மாதத்தில் நிரூபிப்பீங்க. ஓகேவா? கண்டிப்பாக ஃபைனான்ஷியலுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு ஃபைனான்ஷியல் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபீமேல் எனர்ஜி இல்லைனா மெயில் எனர்ஜி உங்களுக்கு வருவாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் சக்ஸஸ் இருக்குது கைஸ். ஓகேவா? நீங்கள் நான் சொன்ன அந்த லேகிங்லேருந்து வெளியில் வந்துடணும். ஓகேவா? உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய பர்சன், உங்களை ப்ரப்போஸ் பண்ணக்கூடியவங்க மோஸ்ட் ஆஃப் வாட்டர் சைன் காமிக்குது. சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். விருச்சிகம், மீனம் அண்ட் கடகம் மூணு ராசிக்காரங்களில் ஒருத்தராக இருப்பாங்க அவங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து நிறைய ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்களா? இந்த இதில் வந்து நிறைய ஃபெயிலியர் பார்த்து டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து அப்போவே நான் டவுட் பட்டேன், டெவில் எனர்ஜி காமிச்சிச்சு. ஓகேவா? டெவில் எனர்ஜி யாருக்கோ இந்த இது பார்க்குறவங்களுக்கு இருக்குது. இதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களோட சக்ஸஸை நோக்கி போக முடியும். ஒரு சிலர் வந்து அந்த பழைய உறவுகள் கொடுத்த அந்த காயம், அந்த எக்ஸ் பர்சனாக இருக்கலாம், உங்களோட லவராக இருக்கலாம், எக்ஸ் லவராக இருக்கலாம், இல்லைனா எக்ஸ் உறவு உங்களுக்கு திருமணம் இதில் இருந்து பிரேக்கப் ஆகிருந்ததுன்னா அவங்க கொடுத்த அந்த காயங்கள். அதே மாதிரி பிஸ்னஸில் இல்லைனா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல யாராச்சும் உங்களை வந்து ட்ரபிள் பண்ணிகிட்டே இருக்காங்களா, அதை நினச்சி நினச்சி நீங்கள் வீட்டில் உட்காந்து உங்களோட எனர்ஜி எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுலேருந்து வெளில வாங்க. அதுலேருந்து வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நியூ டைரக்ஷன் இருக்குது. உங்களோட குட் கர்மாவை நோக்கி நீங்கள் போகணும். ஓகேயா? இந்த எனர்ஜி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா, அதனால தான் அதில் வந்து நான் சொன்னேன்ல பிகினிங்லேயே, நீங்கள் ஹாஸ்பிட்டல் விசிட் போகிறீங்க, உங்களுக்கு வந்து போஸ்ட்பான் பண்ணுறீங்க, உங்கள் வேலைகளை வந்து தள்ளி போடுறீங்க, செய்ய வேண்டிய வேலையை நேரத்துக்கு செய்ய செய்து முடிக்காமல் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. அதுக்கு காரணம் இந்த டெவில் எனர்ஜி கூட இருக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, ஏதாவது இதை இன்னும் ஃபர்தராக தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு அப்படின்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, டெக்ஸ்ட் மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் கிளியராக கொடுங்க. ஓகேவா? சரி, அடுத்தது நம்ம ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க? Ask your angels. நீங்கள் உங்களோட ப்ரேயர் வந்து கடவுள்கிட்ட கேட்கணும். உங்களுக்கு யாரும் இல்லை, நம்ம வந்து லோன்லியாக இருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் இருக்கோம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஓகேவா? ஒவ்வொரு இதுலேயும் நான் அதை சொல்லிகிட்ருக்கேன். அந்த மாதிரி மெசேஜ் தான் வருது எனக்கு. இப்போ நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து மனசில் நினச்சிருந்தீங்கன்னா, அதுக்கு வந்து எஸ்ஆர் நோ அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து நோ சொல்கிறாங்கப்பா. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க? இவ்வளோ விஷயம் நாங்கள் கொடுத்துட்டோம், நீ எங்கெங்கெல்லாம் லேக் ஆகிருக்க, இந்த ரீடிங் பாத் அதாவது இந்த இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். ஓகேவா? இதை நீங்கள் இந்த மாதத்தில் பார்க்கல, இல்லை வேறு ஏதாவது ஒரு இது இதில் பார்த்தீங்கன்னா கூட அந்த ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந் அப்போ வந்து உங்களுக்கு அந்த எனர்ஜியில் இருப்பீங்க நீங்கள். அதனால் உங்களுக்கு அந்த ரீடிங் அப்போ உங்கள் கண்ணில் படும். இத்தனை விஷயங்களில் நீங்கள் லேக் ஆகிட்டுருக்கீங்க, இதெல்லாம் சரி பண்ணிங்கன்னா உங்களுக்கான நீங்கள் யார், நீங்கள் இந்த மாதிரி பர்சன், ஓகேங்களா? ஒரு பவர்ஃபுல் பர்சன். நீங்கள் நீங்கள் ஒரு வந்து ஒரு கிரியேட்டர் நீங்கள், அவ்வளோதான். வேறு என்ன சொல்கிறது? நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினை நினச்சி நீங்கள் ஒரு விஷயத்தை இறங்குனீங்கன்னா சாதிச்சு முடிப்பீங்க. அப்படிப்பட்ட பர்சன் நீங்கள் இன்றைக்கி வந்து எப்படி இருக்கீங்க? நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டேன் எனக்கு. அதான் நீங்கள் வேலையே போஸ்ட்போன் பண்ணுறீங்க. உங் நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை கூட நீங்கள் சரியாக செய்ய மாட்டீங்களே. இதுதான். ஓகேவா? இவ்வளோ விஷயம் சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், it's up to you அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கார்டு ஃபஸ்ட்டே வந்துடுச்சு எனக்கு. இந்த கார்டு வந்து ஏன் இப்படி ஃபஸ்ட்டே வருது சொல்லிட்டு நான் மறுபடியும் சஃபல் பண்ணி எடுக்கிறேன், அப்புறம் தேர்டாக வருது. ஓகேவா? அந்த மாதிரி இவ்வளோ தூரம் சொல்லியாச்சு. சொல்லியும் வந்து ஒருத்தரை அதுதான் அந்த கா கர்மா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கண் ஒரு சிலருக்கு வந்து அதை மறைக்கும். நல்ல விஷயங்கள் கண் முன்னாடி இருந்தால் கூட அந்த சைனை வந்து பார்க்க முடியாது. அதுதான் போல இருக்குது. You are ready. நீ இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியேன்னா கண்டிப்பாக உனக்கான சக்ஸஸ் நீ ஈர்க்க முடியும், நீ ரெடி ஆகிட்டேன்னு அர்த்தம். கண்டிப்பாக நியர் இந்த ஃப்யூச்சர். ஓகேவா? நீங்கள் நீங்கள் கேட்குற அந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
சில ஒரு சிலருக்கு வந்து எஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு சிலருக்கு காம்ப்ரமைஸ். நீங்கள் ஒரு சில விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணுமா. ஃபேமிலியில் மேபி ஏதாவது ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு, ஃபேமிலி ட்ராமாஸ் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக let go பண்ணுங்கள். ஓகேங்களா? விட்டு கொடுத்துட்டு போங்க. ம் ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க. உங்களுக்கு இதை வந்து எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது இந்த மாதிரி, இல்லைனா வந்து ஃபைனான்ஷியலாக லாக் இருக்குது, இல்லை உங்களுக்கு உறவுகள் ரீதியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களோட பிளாக்கேஜஸ், உங்களோட சக்ரா ஆறாவை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். ஓகே, பர்சனல் ரீடிங் வேணும்னாலும் பர்சனல் ரீடிங் எடுத்து தெரிஞ்சுக்கோங்க. Okay, God bless you. Have a nice day. குருச்சரணம். Friends, coming Wednesday வந்து வளர்ப்பிறை வருது. மூணு, அதாவது மூணாவது வளர்ப்பிறை அது. ஓகேங்களா? அந்த மூணாம் பிறை வ வந்து இருக்கிற டைம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எனர்ஜி வந்து ரொம்ப அபரிவிதமான எனர்ஜி இருக்கும். அன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். அதை அந்த அதை வந்து நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் சொல்கிறேன். அன்றைக்கி ஏன் நான் அதை வந்து சொல்கிறேன்னா, அன்றைக்கி இனிஷியேஷன் எடுத்துக்கிறவங்களுக்கு அது ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக சித்திக்கும். ஓகேங்களா? கிளாஸஸ் இப்போ நான் மூணு கிளாஸ் போட்டிருக்கேன். Tarot reading, reiki class and flower therapy. மூணுத்தில் எந்த கிளாஸ் எடுத்தாலும் உங்களுக்கு நான் இனிஷியேஷன் பண்ணி கொடுக்குறேன், தீட்சை கொடுத்து பண்ணுறேன். அதனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். உங்களுக்கு யாருக்காவது இந்த கிளாஸஸ் கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க முன்னாடியே நீங்கள் வந்து புக் பண்ணி டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? காட் bless you. குரு சரணம்.